ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத திருப்பத்தை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் ஒரு டைலாக் விடுவாங்கல்ல, நான் அதெல்லாம் சொல்ல வரல. ஆனால் எப்போவுமே இந்த சீரியலில் நம்ம நினச்சி எதுவுமே நடக்கிறதில்ல. வில்லிக்கு தான் எப்பவுமே பெரிய பில்டப்பு, பயங்கரமான சீனெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா இப்போ மல்லி மேலே ஒரு கரிசனம் வந்துச்சு என்ன தெரியல. எல்லாருமே ஏங்க இப்படி சீரியலை கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறினது நம்ம டைரக்டர் காதில் விழுந்துச்சோ என்னவோ தெரியல. இப்போ அந்த கூட கதையை மாற்றி விட்டுறாங்க. அது எப்படின்னா, விஜய்க்கு வந்து பயங்கரமான ஒரு ஆபத்து வந்துச்சு. அதுலேருந்து அவரை காப்பாற்றுறதுக்காக தைரியம் வந்துச்சு நம்ம மல்லிக்கு. அது மூலயமா இந்த ராஜேஸ்வரி எப்படியாச்சும் சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்னடா இது, இவங்க போய் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் விஜயை பார்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தில் தான் இருக்காங்க மல்லி. ஆனால் அது யார்கிட்ட சொல்கிறது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் அவங்க பெரியம்மா கிட்ட போய் புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த ராஜேஸ்வரி மேலே முதல்லேருந்தே ஒரு டவுட் இருந்துச்சு பெரியம்மா, ஆனால் அவள் இவ்வளோ கேவலமானவளாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு என்னவோ எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. அதுவும் இல்லாமல் ராஜேஸ்வரி தான் இவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருப்பான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா அது உண்மைதாங்க. அவர் நினச்ச மாதிரி அது ஏதோ பண்ணியிருக்கா, ஆனால் தெரியாத மாதிரியே நடிக்கிறா பார்த்தீங்களா. அதுதாங்க அது ராஜேஸ்வரி. அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவளை மாட்டி விடணும், அவ வாயாலே உண்மையெல்லாம் வெளியே வரணும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் பெரியம்மா அப்படின்னு. நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் இருக்கிறேன், நீ எதுக்கும் கவலையப்படாத, நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீ செஞ்சேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நீ எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. அதுக்கப்புறமா அவளை மார்க்கு மார்க்குகள் வாங்கி அவளை தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த நேரம் பார்த்து ராஜேஸ்வரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரா. அதுக்கு முன்னாடியே போலீஸில் வந்து உன் பொண்ணுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அவரை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே குடு குடு குடுன்னு ஓடி வராரு. ஏன்னா வெண்பான்னா அவங்களுக்கு தான் உயிராச்சே, அதனால் குடு குடுன்னு ஓடி வர அந்த நேரம் பார்த்து கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இருந்தாலும் பொண்ணு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வராங்க. அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துக்கு ராஜேஸ்வரி உள்ளே வந்து, நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, எதுக்காக விஜய் இங்கே வர வச்சிருக்கீங்க, எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் இதுக்கு மேலேயும் நீங்கள் நடிச்சிங்கன்னா அது எதுவுமே வேலைக்கு ஆகாது, ஒழுங்கு மரியாதை சொல்லுங்கள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ இத்தனை நாளாக நடிப்பு நடிச்சிருந்தல அது எல்லாமே இப்போ தெரிய வந்துச்சு விஜய்க்கு, அதனால தான் இப்போ வந்திருக்கா. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஆதாரம் இல்லாமல் சொன்னால் நம்ப மாட்டாங்கல்ல, அதனால தான் எல்லா ஆதாரத்தையும் எடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன ஆதாரம்? நான் கட்டி ஆதாரம்? நீ சொல்கிற எதையும் விஜய் வந்து என்னைக்கும் நம்பவே மாட்டான் சரியா. அவன் அக்கா அக்கா நீ என் காலை சுற்றுற பாம்பாட்டம் எப்பவுமே என் காலுக்கு அடியில் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு அவன் மேலே வரணும்னு நினச்சான் அவனையும் விட மாட்டேன், அவனை சுற்றி இருக்கிறவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திங்கிறாங்க. மேடம் நீங்கள் கத்துறதெல்லாம் வேஸ்ட்டு, நீங்கள் வீட்டில் பேசுனீங்க பார்த்தியா, அது எல்லாத்தையும் ஏற்கனவே மல்லி ரெக்கார்ட் பண்ணிட்டா, அது எல்லாமே என் ஃபோனில் இருக்குது, வேணா பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்ததும் புஷ்ஷுன்னு ஆயிடுது மூஞ்சி நம்ம ராஜேஸ்வரிக்கு. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பேசுறதுனே தெரியாமல் முழிச்சுருக்கிறா. அந்த நேரம் பார்த்து விஜய் வந்து உள்ளே வந்துடுறாரு. ஏன்னா இது எல்லாத்தையும் அவர் பின்னாடி இருக்கிற ஸ்க்ரீனில் ஒளிஞ்சிக்கிட்டு கேட்டுங்கிறாரு. அது தெரியாத இவ இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் வளர்றா. அந்த வீடியோ பாஸ் ஆச்சு இல்லையா, அது எல்லாத்தையுமே அவரும் பார்த்துடுறாரு. ஓஹோ, இதுக்காக தான் என்னை வர வச்சிங்களா, வெண்பாக்கு அப்போ எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெண்பாக்கு எதுவும் ஆகலை. ஆனால் அந்த வெண்பா மூலியமாக இந்த ராஜேஸ்வரியை கையும் களவுமா பிடிக்கணுன்றதுக்காக நாங்கள் போட்ட பிளான் தான் தம்பி, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் உண்மையை தெரியாமல் ரொம்பவே முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அது என்னால் தாங்கிக்கவே முடியாது. எங்களுக்கு உன்னுடைய சந்தோஷமும் அதுவும் இல்லாமல் மல்லி உங்க கூட சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கு முக்கியமே தவிர வேறு எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை. அதுக்காக தான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா, நீங்கள் எதுக்கும் ப மன்னிப்பு கேட்காதீங்க, ஏன்னா நீங்கள் நல்லதுக்காக தான் பண்ணியிருக்கீங்க. இத்தனை நாள் இந்த ராஜேஸ்வரி பண்ண அட்டூழியம் எல்லாம் தெரியாமல் நான் வந்து ப ஒரு பைத்தியக்கார மாதிரி அவன் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தேன் பார்த்தியா, அக்கா அக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவை தான், எனக்கு தேவை தான், அது நல்லாவே எனக்கு தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, என்னுடைய சூழ்நிலை அப்படி. இதுக்கு மேலேயும் இவளை நம்பவே மாட்டேன். உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இன்னமும் என் முன்னாடி நின்றுட்டு இருக்க, உன்னை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒழுங்கு மாதிரியே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் என்னடா மிரட்டுற நீ, நான் போய் இப்படி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னதும், நீ இப்படி பண்ணிருக்கீங்களாம் நினைக்கல, அதான் எல்லாம் பண்ணிட்டியே, என்ன ஜெயிலுக்கு தள்ளிட்ட, அதுக்கப்புறம் என் சொத்து மொத்தத்தையும் ஆட்டியும் போட்ட, இதுக்கு மேலே எதுக்காக உன்னை நம்பணும், ஏ இன்னும் என் உயிர் தான் இருக்குது, அதையும் எடுத்துக்கலான்னு பார்க்குறியா, அது மட்டும் நடக்கவே நடக்காது. நீ என்னதான் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் உன்னோட ஒரு பைசா அதிகமாக நான் சம்பாரிச்சு காட்டல, என் பேரவே நான் மாற்றி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. ஆனால் அதுக்காக அதுவே நான் சும்மா விட மாட்டேன்னு நினச்சிடாத மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, போலீஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க வந்து உன்னை என்ன பண்ணுமோ அவங்க பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறமா நம்ம மீட் பண்ணலாம், ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றதை அப்படி கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.